அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to haya hijab. நம்ம கடை எங்கே இருக்குன்னா கரெக்டாக கோயம்புத்தூர்ல கோட்டமேட்டில் இருக்கு. கோட்டமேட்டில் உக்கடத்துக்கு பேக் சைடு பிகே செட்டி வீதியில். நம்ம இப்போ ஆஃபர் பார்த்தா போட போகிறோம். எல்லாமே சூப்பர் ரேட்டில் போட போகிறோம். ரேட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்துருவீங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம பேஜை இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ யூடியூப் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் என்னென்ன சைஸ் போட போகிறோம்னா M, L, X L, double X L. எம்னா fifty two, எல்னா fifty four, எக்ஸ்எல்னா fifty six, double எக்ஸ்எல்னா fifty six, fifty eight. Piece பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பீஸ்னு பாருங்கள். ஜார்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு சூப்பரான பீஸு வெறும் eight hundred seven double nine கொடுக்க போகிறோம். செவன் டபுள் நைனுக்கு இந்த பீஸ் எங்கேயுமே கிடைக்காது. பீஸ் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. வெறும் செவன் டபுள் நைனு கொடுக்க போகிறோம். இந்த பீஸ் எல்லாமே வந்து கட் பீஸாக தான். இது ஃபிஃப்டி டூ சைஸு, அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்க போகிறோம். சூப்பரான குவாலிட்டி, வெறும் seven double nine. Seven double நைனுக்கு உங்களுக்கு ஒரு ஜா ஜார்ஜெட்டில் ஒரு கோட் மாடலு. இது இந்த ருக்ஷார் ஃபேப்ரிக்கு. ருக்ஷாரில் ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு. ஒர்க்கை பாருங்கள், ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுக்க போகிறோம். Seven double nine M size யாருக்கெல்லாம் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. WhatsAppல நம்பர் இருக்கும், நம்பர் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் செவன் டபுள் நைன் இது கொடுக்க போகிறோம். செவன் டபுள் நைன் ருக்ஷாரில் ஒரு எல்இடி ஸ்டோன் ஒர்க்கு, வெறும் செவன் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. வெறும் செவன் டபுள் நைன் கொடுக்க போகிறோம். நிதா ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஃபேப்ரிக். நிதா ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து ஒரு எம்ப்ராய்டரி. இப்போ இதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு மாடலு. உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்லீவ், வெறும் செவன் டபுள் நைன் கொடுக்க போகிறோம். வெறும் செவன் டபுள் நைன் கொடுக்க போகிறோம். எல்லாமே வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த பீஸ் பாருங்க, ஒரு ஓப்பன் மாடல் ஜார்ஜெட்டில் full open, full open M size, வெறும் செவன் டபுள் நைன். நீங்கள் காலேஜ் வேர் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பீஸ் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுக்கும். செவன் டபுள் நைன் ஸ்லீவ்லேயும் ஒர்க் இருக்கு, கீழே ஒர்க் இருக்கு. வெறும் செவன் டபுள் நைன். இந்த பீஸ் பாருங்க, ஜூம் ப்ரோவில் உங்களுக்கு ஒர்க் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுக்க போகிறோம். செவன் டபுள் நைன் தான் ரேட்டு. அதனால எவ்வளோ பீஸ் வேணால் வாங்கிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு. வெறும் செவன் டபுள் நைன் கொடுக்க போகிறோம். ருக்ஷாரில் எல்இடி ஸ்டோனு வெறும் செவன் டபுள் நைன். ஒரு zip model georgette, full zip, seven double nine. இதில் நிறைய பீஸ் நம்ம கொடுத்துட்டோம். இருந்தாலும் நமக்கு ரீஸ்டாக் வந்துட்டே இருக்கு. ரீஸ்டாக் என்ன பீஸ் வரும்னு தெரியாது. அதனால இப்போவே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. வெறும் செவன் டபுள் நைன் தான். இங்கே பாருங்க, வெறும் செவன் டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான மாடலு எல்இடி ஸ்டோன்லேயே வந்துடுது. வெறும் seven double nine, seven double nine, வெறும் செவன் டபுள் நைன் தான். பீஸ்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் காட்டுறது எல்லாமே M size, seven double nine தான். வெறும் செவன் டபுள் நைன்.
இந்த பீஸ் இந்த ஆஃபர் முடியுது வரைக்கும் தான், எப்போவுமே இருக்காது. அதனால் பை பண்ணிக்கோங்க, இப்போயே பார்த்து பை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் தான் நம்ம செம ஆஃபர் போட்டுருக்குறோம். டைரெக்டாகவும் இந்த பீஸை வந்து வாங்கிக்கோங்க. வெறும் seven double nine seven double nine தான், வெறும் செவன் டபுள் நைன். சூப்பரான மாடலு. இதால் உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான் போகுது. வெறும் செவன் டபுள் நைன். ஒர்க்கை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது ஒர்க்கு. வெறும் செவன் டபுள் நைன் தான். வெறும் செவன் டபுள் நைன் தான். எம் சைஸ் முடிய போகுது. செவன் டபுள் நைன், வெறும் செவன் டபுள் நைன் தான். இப்போ நம்ம எல் சைஸ் பார்க்க போகிறோம். எம் சைஸ் முடிஞ்சிருச்சு. இது எல் சைஸில் எல்ல ப்ளஸ்ஸு, எல்ல ப்ளஸ் சைஸ் இது. உங்களுக்கு சிக்ஸ்டி இருந்தாலும் போட்டுக்கலாம். சூப்பரான மாடல். வெறும் செவன் டபுள் நைன் கொடுத்துருக்குறோம். இது பாருங்கள், வெறும் செவன் டபுள் நைன் தான். இதால் ஒரு ஒர்க்கு செவன் டபுள் நைன். இது பாருங்கள், வெறும் செவன் டபுள் நைன் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே எல் சைஸு. ஒரு ஆலியா கட்டு, வெறும் செவன் டபுள் நைன் தான். ருக்ஷாரில் ஒரு ஸ்லீவ் இருக்குது, வெறும் செவன் டபுள் நைன் தான். இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சியூவில் ஒரு ஒர்க்கு, செவன் டபுள் நைன். லீனில் உங்களுக்கு ஒரு இம்போர்ட்டட் கொரியன் இதால் செவன் டபுள் நைன். இது அம்பர்லா கட்டிங் பாருங்கள், கிராஸ் கட்டு, எல் சைஸு, வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த பீஸ் பாருங்கள், ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, செவன் டபுள் நைன் தான். நான் காட்டுறது எல்லாமே எல் சைஸு, வெறும் செவன் டபுள் நைன் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். வெறும் செவன் டபுள் நைன்.
ஒரு triple six step seven double nine seven double nine. ஒரு நிதால ஒரு கப்தானு, பிளைன் கப்தானு செவன் டபுள் நைன். ஒரு செவன் டபுள் நைனு ஜார்ஜெட்டில் செவன் டபுள் நைன் தான் பாருங்கள். நான் காட்டுறது எல்லாமே L size seven double nine, வெறும் செவன் டபுள் நைன் தான். சூப்பரான மாடலு, எல்லாமே வெறும் ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு. உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான் போயிட்டுருக்கு. Seven double nine. ஜூமில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு ஓப்பன் மாடலு ஜூமில் ஹேண்ட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். சூப்பரான ஒர்க் இருக்கும் உங்களுக்கு, வெறும் செவன் டபுள் நைன் தான். ஹேண்ட் ஒர்க்கு சிவில் ஹேண்ட் ஒர்க்கு உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். எல் சைஸ் முடிஞ்சிருச்சு. இனி ஃபுல்லாக வந்து எக்ஸ்எல் தான். ஒரு செவன் டபுள் நைன், வெறும் செவன் டபுள் நைனு. இந்த பீஸ் பாருங்கள், வெறும் செவன் டபுள் நைன் தான். சூப்பரான மாடலு பாருங்கள், கீழே எவ்வளோ ஸ்டோன் ஒர்க் இருக்குன்னு. சூப்பரான அட்டகாசமான மாடலு, வெறும் செவன் டபுள் நைன் தான். இங்கே பாருங்க, ஒரு அம்பர்ல உங்களுக்கு ஒரு பிளைனில் ஒரு கிராஸ் கட்டு பிளைனில் அம்பர்லா வெறும் செவன் டபுள் நைன் வித் பாக்கெட்டோடு இருக்குது. வெறும் செவன் டபுள் நைன் தான். வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த பீஸ் பாருங்கள், கோட் மாடலு உங்களுக்கு நாட்டோடு வருது, நாட்டோடு வருது. கோட் மாடலு வெறும் செவன் டபுள் நைன் தான். வெறும் seven double nine, seven double nine தான். இங்கே பாருங்க, ஒரு ஜார்ஜெட்டில் ஓப்பனு வெறும் செவன் டபுள் நைன். சூப்பரான சீவேல உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். உங்களுக்கு மிதால ஹேண்ட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைன் தான்.
நிதில் ஒர்க்கு, சிம்பிளான ஒர்க்கு, சூப்பரான மாடலு, இம்போர்ட்டட் கொரியன் இதாக வெறும் செவன் டபுள் நைன் தான். ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, வெறும் செவன் டபுள் நைன் தான். லீனில் உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் நிதா, கொரியன் நிதா, வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த பீஸை பாருங்கள், ட்ரிபிள் கட்டு, வெறும் செவன் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். வெறும் செவன் டபுள் நைன் தான். எக்ஸல் சைஸு வெறும் செவன் டபுள் நைன் தான். இங்க பாருங்க, சூப்பரான ஒர்க்கு இதெல்லாம். ஒரு கொரியன் இதால் உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். ப்ளீட்டு செவன் டபுள் நைன், வெறும் செவன் டபுள் நைன் தான். ஸ்லீவில் மட்டும் ஸ்டோனு, வெறும் செவன் டபுள் நைன் தான். எக்ஸல் முடிஞ்சிருச்சு, நீ டபுள் எக்ஸல் வெறும் செவன் டபுள் நைன் தான். செவன் டபுள் நைனு ஒரு plain open work, fifty eight size, ஒரு செவன் டபுள் நைன் தான். Seven double nine, seven double nine, seven double nine, seven double nine, seven double nine தான். ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, செவன் டபுள் நைன் தான். எல்லாமே ஃபிஃப்டி எயிட் தான். ஒரு ஆலியா கட்டில் ஒரு செவன் டபுள் நைனுக்கு ஒரு மாடல், ஒரு செவன் டபுள் நைனுக்கு, ஒரு செவன் டபுள் நைன். ஃபுல்லாக ஒர்க்கு, ஃபுல் ஃப்ரண்ட்டு பேக்கு கை ஃபுல்லாக ஒர்க்கு. உங்களுக்கு வெறும் full hand work seven double nine தான்.
வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு ப்ளீட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு கோட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். ஸ்லீவ் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு பிளாக்ல ஒரு செவன் டபுள் நைன் ஒரு மாடல். வெறும் செவன் டபுள் நைன் தான். பீஸை பார்த்துக்கோங்க, வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த பீ இந்த பீஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிடும். அதனால ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே சென்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இது புது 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 அப்டேட்டோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.